அனைவருக்குமே வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது சிம்ம ராசி. சிம்ம ராசியோட ராசி அதிபதி ராஜ கிரகமாகிய சூரியன். சூரியன் என்பதனாலே இவங்கக்கிட்ட ராஜகுணம் அதிகமாக இருக்கும். சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரங்க மகம், பூரம், உத்திரம். இவங்க 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே சிம்ம ராசிக்காரர்களை சிங்கத்தை போல ஒரு குணத்து தைரியம் இவங்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி சிங்கத்தை அடையாளமாக கொண்ட நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே எந்த ஒரு இதுலேயும் வந்து பயப்பட்டு நிற்க மாட்டாங்க. துணிச்சலாக இறங்கிடுவாங்க. துணிச்சலாக இறங்கி திறன்பட செயல்படுவாங்க. இவங்க பொதுவாகவே அதிர்ஷ்ட பலன்களை அதிகம் நம்புவாங்க. அதே மாதிரி ஆன்மீகத்துலேயும் இவங்களுக்கு நாட்டம் அதிகமாக இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களை பேச்சுலேயும் ஒரு கம்பீரமும் வீரமும் இருக்கும். ரொம்ப அழகாகவும் அறிவாகவும் பேசுவாங்க. எல்லா விஷயங்கள்லையும் அதிகமாக கோவப்பட மாட்டாங்க. எதுக்கு கோவப்படணும்? யாராவது இவங்களுடைய அதிகமாக சொல்லுவாங்க, சிம்ம ராசிக்காரங்களா இவங்க ரொம்ப கோபக்காரங்களாச்சே, ரொம்ப கம்பீரமான ஆளாச்சே, இவங்க எதுக்கு எடுத்தாலும் எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்களே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி இல்லைங்க. அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. கோபப்படுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல காரணம் இல்லாமல் கோபப்பட மாட்டாங்க. அவங்க ஏதாவது ஒரு தப்பு செஞ்சுருப்பாங்க, அதனால தான் கோபப்படுவாங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு இதுலேயும் டக்குன்னு முன்கோபம் அவங்களுக்கு அதிகமாக வந்துடும். அதனால தான் இவங்கள ஒரு கோபக்காரங்களாக எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இல்லைங்க. சிம்ம ராசிக்காரங்க அன்புக்கு ரொம்ப கட்டுப்பட்டவங்க. இது உண்மைதாங்க. எந்த ஒரு விஷயத்த முடிவு எடுத்தாலும் அதில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக முயற்சி செய்யக்கூடியங்க நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க. எந்த விஷயத்துலையுமே முன் வைத்த காலை பின் வைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க தான். உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த ராசிக்காரங்க சிந்தனை, செயல், சொல் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா டக்குன்னு அந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா அதுக்காக நாள் கடத்திக்கிட்டோ அல்லது இன்னும் கொஞ்சம் நாள் போகலாம், இன்னும் கொஞ்சம் பொறுமையாக செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. டக்குன்னு முடிவு எடுத்துகிட்டு அந்த வேலையை செஞ்சுட்டு படபடன்னு போயிட்டே இருப்பாங்க. அப்படி உடனுக்குடன் முடிவு எடுக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க.